பட்டினத்தார், பட்டினத்து பிள்ளையார், பட்டினத்து அடிகள் என்று சொல்லக்கூடிய பட்டினத்தார் அவர்கள் பதினோராம் திருமுறையிலே அருளி செய்த கோயில் நான் மணி மாலை என்கின்ற பதிகத்திலிருந்து ஒரு சில பாடல்கள். இந்த நான் மணி மாலை என்பது நான்கு அமைப்புகளிலே, செய்யுள் அமைப்புகளிலே கொண்ட ஒரு மணிமாலையாக கோத்து பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் அருளி செய்கிறார்கள். அதிலே இந்த நான்கு செய்யுள் அமைப்புகளிலே வெண்பா, கட்டளைக்கலித்துறை, ஆசிரியர் விருத்தம், இணைக்குறள் ஆசிரியர்பா என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே அவர் ஒரு பதிகத்தை கோயில் நான்மணி மாலை என்ற பதிகத்தை அருளி செய்கிறார். இது சிதம்பரத்திலே அவர் கூத்த பெருமானை அம்பலத்திலே கண்டு அவரை வியந்து பாடக்கூடிய ஒரு அற்புதமான செய்யுள் அமைப்பிலே கோயில் நான்மணி மாலை என்கின்ற பதிகத்திலிருந்து ஒரு சில பாடல்களை நாம் இன்றைய பட்டினத்தார் அவர்களுடைய குரு பூஜையை முன்னிட்டு நாம் விண்ணப்பம் செய்வோம். ததறி பூமேல் அயன் அறியா பூமேல் அறியாமோ பூமேல் அயன் அறியாமோ இப்புறத்தே இப்புறத்தே அறியாமோ நாமே புகழ்ந்து அளவை நாட்டுவோம்.
பாமேவும் ஏத்து உகந்தான் பாமேவும் ஏத்து உகந்தான் தில்லை இடத்து உகந்தான் அம்பலத்தே. பாமேவும் ஏத்துகந்தான் தில்லை இடத்துகந்தான் அம்பலத்தே கூத்துகந்தான் கொற்றக்குடை. அம்பலத்தே கூத்து உகந்தான் கொற்றக்குடை. பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் இந்த பாடலை கோயில் நான்மணி மாலையிலே முதலாவதாக வெண்பா அமைப்பிலே மாலையாக கோக்கிறார். அடுத்தபடியாக கட்டளை கலித்துறை என்ற அமைப்பிலே ஒரு பாடலை மாலையாக கோக்கிறார். குடை கொண்டு இவ்வையம் எல்லாம் குளிர்வித்து குடை கொண்டு இவ்வையமெல்லாம் குளிர்வித்து எரி பொன் திகிரி படை கொண்டு இகழ்தொறும் பார்த்து இவர் ஆவதில் பைம்பொற்கொன்றை இகழ்தொறும் பார்த்து இவர் ஆவதில் பைம்பொன் கொன்றை தொடை கொண்ட வார்சடை அம்பலத்தான் தொண்டர்க்கு ஏவல் செய்து வார்சடை அம்பலத்தான் தொண்டர்க்கு ஏவல் செய்து கடை கொண்ட பிச்சை கொண்டு உண்டு இங்கு வாழ்தல் களிப்பு உடைத்தே.
பிச்சை கொண்டு உண்டு இங்கு வாழ்தல் களிப்பு உடைத்தே. வார்சடை அம்பலத்தான் தொண்டர்க்கு ஏவல் செய்து கடை கொண்ட பிச்சை கொண்டு உண்டிங்கு வாழ்தல் களிப்பு உடைத்தே. கோயில் நான்மணி மாலையிலே அடுத்த மணியாக கோர்க்கப்படுகின்ற செய்யுள் அமைப்பு ஆசிரியர் விருத்தம். களிவந்து அமுதூரி கள்மணத்தை எல்லாம் கசியும்படி செய்து கண்டு அறிவாரில்லா. வெளிவந்து அடியேன் மனம் புகுந்தது என்றால் வார்சடையும் வெந்நீரும் செவ்வானம் என்ன? அடியேன் மனம் புகுந்தது என்றால் வார்சடையும் வெந்நீரும் செவ்வானும் என்ன? ஒளிவந்த பொன்னிறமும் தொல் நடமும் காட்டும் உடையான் உயர்த்தில்லை அம்பலம் ஒன்று அல்லால். உயர்த்தில்லை அம்பலம் ஒன்று அல்லால். எளிவந்து இனி பிறர்வால் சென்று அவர்க்கு பொய்க்கொண்டு இடைமடைந்த புன்மொழியாள் இச்சை உரையாமே, இச்சை உரையாமே. பட்டினத்து பிள்ளை அவர்கள் கோயில் நான்மணி மாலையிலே முதலாவதாக வெண்பாவிலே ஒரு மணியும், அடுத்தது கட்டளை கலித்துறை என்பதிலே ஒரு மணியும், அடுத்தது ஆசிரிய விருத்தம் என்கின்றதிலே ஒரு மணியும், அடுத்தபடியாக நான்காவது மணியாக இணைக்குறள் ஆசிரியப்பா என்கின்ற அமைப்பிலே ஒரு மணியும் கோத்து கோயில் நான்மணி மாலை என்று ஒரு அமைப்பான ஒரு பதிகத்தை பாடுகிறார். உரையின் வரையும் பொருளின் அளவும் இருவகைப்பட்ட எல்லாம் கடந்து, உரையின் வரையும் பொருளின் அளவும் இருவகைப்பட்ட எல்லையும் கடந்து, நம்மை மறந்து நின்னை நினைப்பவர் செம்மை மனத்தினும் தில்லை மன்றினும் நடம் செம்மை மனத்தினும் தில்லை மன்றினும் நடமாடும் அம்பலவான நீடு குன்ற கோமான் தன் திருப்பாவையை நீலமேனி மால் திரு தங்கையை திருமணம் புணர்ந்த ஞான்று பெரும நின் தாதவிழ் கொன்றை தாரும் ஏதமிழ் வீர வெள்விடை கொடியும் போரில் தழங்கும் தமருக பறையும் முழங்கொளி தெய்வ கங்கையாரும் பொய்த்தீர் விரையா பொய்த்தீர் விரையா கடியனும் ஆணையும் நிறை நிறை ஆயிரம் வகுத்த மாயிரு மறுப்பின் வெண்ணிற செங்கண் வேளமும் பண்ணியில் வைதிக புரவியும் வானநாடும் மையரு கனக மேரு மாழ்வரையும் செய்வயல் தில்லையாகிய திரு பொறும் தொல் பொறும் பதியும் நின் ஒரு பதினாயிரம் திருநெடு நாமமும் உரிமையில் பாடி திருமண பந்தருள் அமரர் முன் புகுந்து அருகு சாத்தி நின் தமர் பெயர் எழுதிய வரிநெடும் புத்தகத்து என்னையும் எழுத வேண்டுவன் நின் அருள் ஆணை வைப்பில் காணொணா அணுவும் வானுர நிமிர்ந்து காட்டும் காணில் வாழ் முளம் கரும்புடன் ஆதலினே.
காணில் வாழ் முழம்பும் கரும்புடன் ஆதலினே ஆதலினே. திருச்சிற்றம்பலம். பட்டினத்து பிள்ளையார் அவர்கள் கோயில் நான்மணி மாலை என்ற பதிகத்திலே இந்த பாக்களை எல்லாம் மணிகளாக கோத்து தில்லைக்கூத்த பெருமானுக்கு மாலையாக சாத்துகின்ற ஒரு அற்புதமான பாடல் இது. வெண்பா கட்டளை கலித்துறை ஆசிரியர் விருத்தம் மற்றும் இணைக்குறள் ஆசிரியப்பா என்கின்ற அமைப்பிலே பட்டணத்து பிள்ளையார் அவர்கள் அருளியிருக்கிறார் என்பதனை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு மீண்டும்.